தமிழ்நாட்டின் ஒன்பது மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வெப்பநிலை படிப்படியாக குறையும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. அதன்படி நீலகிரி, திருப்பூர், தேனி மாவட்டங்களிலும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும் திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் ஆகிய மாவட்டங்களிலும் நாளையும் நாளை மறுநாளும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கணித்துள்ளது. இதேபோன்று திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் நாளை மறுநாள் கனமழை பெய்யக்கூடும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் நாளை முதல் வெப்பநிலை படிப்படியாக குறையும் எனவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. எனினும் சென்னையில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு நூற்றி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெயில் கொளுத்த வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடல் பகுதிகள், தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது.